எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல அக்டோபர் 30, 2025 அன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகளோட ஒரு சம்மரி தான் பார்க்க போறோம். நேத்து ஃபெட்டோட மீட்டிங் நடந்து முடிஞ்சிருக்கு. அமெரிக்கால ஃபெட் வந்து 25 பேசிஸ் பாயிண்ட் ரேட் கட் வந்து பண்ணிருக்காங்க. இது வந்து எல்லாருமே எதிர்பார்த்தது தான், நம்ம நேற்று வீடியோல பேசியிருந்தோம். ஆனா அந்த அனௌன்ஸ்மெண்டோட சேர்த்து ஜெரோம் பவல் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, growth வந்து மாடரேட்டா இருக்கு, ஆனா இன்ஃபிளேஷன் வந்து இன்னமும் எலிவேட்டடா தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ டிசம்பர்ல அடுத்த ரேட் கட் பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்கான உறுதி கிடையாது. அந்த டைம்ல எப்படி இருக்கு சுச்சுவேஷன் அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் நான் வந்து முடிவு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த டைமே இந்த 25 பேசிஸ் பாயிண்ட் அவங்க கட் பண்ணதுல உள்ள இருக்கிற மெம்பர்ஸ்குள்ள ஒருமித்த கருத்து அதிகமா இல்ல. ஒரு சிலருக்கு வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் ரைஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து தாட்ஸ் எல்லாம் இருந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதனாலதான் இன்னைக்கு இந்தியன் மார்க்கெட் வந்து நெகட்டிவா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தது. இன்னைக்கு Nifty50 பார்த்தோம் அப்படின்னா 176 பாயிண்ட் வந்து நெகட்டிவா க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா டிசம்பர்ல ரேட் கட் டிலே ஆகுது அப்படின்னா அமெரிக்கால இருக்கிற பெரிய கம்பெனிஸ் எல்லாருமே அவங்களோட ஸ்பெண்டிங்கை வந்து கொஞ்சம் குறைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கு. ஸோ ஸ்பெண்டிங்கை குறைச்சாங்கன்னா இங்க வர ப்ராஜெக்ட்ஸோட வேல்யூவும் அதே மாதிரி அங்க இருக்கிற மக்கள் வந்து செலவு பண்றதை கம்மி பண்ணாங்க அப்படின்னா இங்க இருந்து நடக்கிற எக்ஸ்போர்ட்ஸோட வேல்யூ வந்து குறையும். ஸோ அதனால இங்க இருக்கிற கம்பெனிஸோட ரெவன்யூ வந்து குறையறதுக்கான சான்ஸ் இருக்கு. ஸோ அதனாலதான் இன்னைக்கு Nifty50 நெகட்டிவா வந்து பர்ஃபார்ம் பண்ணிருக்கு. அதே சமயத்துல Gold வந்து கிட்டத்தட்ட நேற்று பிளாட்டா தான் வந்து இருந்திருக்கு. 22 கேரட் 1 கிராம் Gold வந்து 11,300 ரூபாயில வந்து இன்னைக்கு வந்து இந்தியாவில சேல் ஆயிட்டு இருக்கு. Gold டும் வந்து பெருசா ஏறாததுக்கான காரணம் இந்த 25 பேசிஸ் பாயிண்ட் அப்படிங்கிறது ஆல்ரெடி நடக்கும் அப்படிங்கிறது Gold வந்து பிரைசிங் ஆயிடுச்சு. இப்போ எக்ஸ்ட்ரா 25 பேசிஸ் பாயிண்ட் கட் அப்படிங்கிறது டிசம்பர்ல நடக்காது, அது கொஞ்சம் தள்ளி போறதுக்கான சான்ஸ் இருக்கு. அப்படிங்கிறதுனால இன்னும் Gold மேல ப்ரெஷர் வரதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ Gold அடுத்த ஒரு 2-3 மாசத்துக்கு இதே லெவல்ல இருக்கலாம். அப்புறம் இல்லைன்னா இங்க இருந்து கொஞ்சம் கரெக்ட் ஆகிறதுக்கு வந்து சான்ஸ் இருக்கு. அடுத்து இன்னைக்கு மார்க்கெட்ல ஹெவியா நெகட்டிவா பர்ஃபார்ம் பண்ண ஷேர் அப்படின்னு பார்த்தோம்னா லார்ஜ் கேப்ல டாக்டர் ரெட்டி தான். இந்த டாக்டர் ரெட்டியோ ஷேர் வந்து ஒரு பாயிண்ட்ல 6% கிட்ட வந்து இன்னைக்கு ஃபால் ஆயிருந்தது. அதுக்கப்புறம் ரிகவரி ஆகி 3.89% வந்து நெகட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா இந்த கம்பெனியோட ரிசல்ட்ஸ் பத்தி நம்ம சேனல்ல ஒரு வீடியோ போட்டிருப்போம், அதுலயே நம்ம சொல்லியிருப்போம். அடுத்து அவங்க பயோசிமிலர்ஸ்ல எந்தெந்த ப்ராடக்ட்ஸ்ல வந்து கான்சன்ட்ரேட் பண்றாங்க, எதுலலாம் அவங்களுக்கு அதிகமா ரெவன்யூ வரும் அப்படிங்கிறத பத்தி மேனேஜ்மெண்ட் சொல்லும்போது இந்த செமாக்ளூடைட் அப்படிங்கிற அந்த பயோசிமிலர் பத்தி வந்து அவங்க சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுலதான் எங்களோட ஃபியூச்சர் ரெவன்யூ growth வந்து நாங்க பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி கம்பெனி வந்து சொல்லியிருக்கோம். ஆனா இப்போ கனடால அந்த செமாக்ளூடைடுக்கு எதிராக ஒரு நான் கம்ப்ளைன்ஸ் நோட்டீஸ் வந்து அவங்களுக்கு ரிசீவ் ஆயிருக்கு. பட் கம்பெனி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதுல எதுவும் பெரிய பிரச்சனை இல்லை, ஒரு சில அப்டேட்ஸ் மட்டும் தான் கேட்டிருக்காங்க. ஸோ அதுல எல்லாத்தையுமே நாங்கள் அப்டேட் பண்ணி திரும்ப வந்து நாங்கள் ஃபைல் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி கம்பெனி வந்து சொல்லியிருக்காங்க. பட் இன்னைக்கு மார்க்கெட்ல ஒரு கிளியர் ரிஜெக்ஷனா வந்து 6% கிட்ட ஷேர் வந்து கிராஷ் ஆயிருந்தது. நான் காலையில இன்னைக்கு டாக்டர் ரெட்டி மட்டும் தான் வந்து கன்சிடர் பண்ணியிருந்தேன். லாங் டேர்ம்க்கு இது வந்து ஒரு பெரிய இஷ்யூவா இருக்காது. அடுத்து வந்து அவங்க திரும்ப ஃபைல் பண்ணி இந்த செமாக்ளூடைட் வந்து அப்ரூவ் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களோட சேல்ஸ் வந்து அவங்க கனடாவில் பண்றதுக்கு எந்த தடையும் இருக்காது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அடுத்து இன்டர்நேஷனல் லெவல்ல ட்ரம்ப் வந்து அடுத்தடுத்து வந்து அக்ரிமெண்ட்ஸை போட்டுட்டே இருக்காரு. இப்போ சவுத் கொரியா கூட ஒரு பெரிய அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, சவுத் கொரியாவும் ட்ரம்ப்பும் வந்து கிட்டத்தட்ட ஒரு ட்ரேட் டீலை வந்து முடிச்சிருக்க மாதிரி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன பண்ண போறாங்க அப்படின்னா, யூஎஸ் வந்து சவுத் கொரியா மேல டேரிஃப் ஆல்ரெடி போட்டிருந்தாங்க. அந்த டேரிஃபை அவர் கம்மி பண்ணிக்கிறதாவும், அதுக்கு பதிலா சவுத் கொரியா வந்து $350 பில்லியன் வந்து யூஎஸ்ல இன்வெஸ்ட் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ $200 பில்லியன் வந்து அடுத்த 10 வருஷத்துலயும் இன்னொரு $150 பில்லியன் வந்து ஷிப் பில்டிங் செக்டார்லேயே வந்து சவுத் கொரியா வந்து இன்வெஸ்ட் பண்ண போகுது. ஸோ ட்ரம்ப் அவருக்கு என்ன வேணுமோ அதை வந்து ஒவ்வொரு கண்ட்ரிக்கிட்டையும் பண்ணிட்டே இருக்காரு. சவுத் கொரியா இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கிறது என்ன அப்படின்னா, இந்த டேரிஃபை வந்து குறைச்சா யூஎஸ்குள்ள வந்து இன்வெஸ்ட்மெண்ட் நாங்க பண்றோம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இது அடுத்தடுத்த கண்ட்ரீஸ்ல ட்ரம்ப் வந்து ஃபோர்ஸ் பண்ணாரு அப்படின்னா அவர் என்ன நினைச்சாரோ அதை வந்து இந்த ட்ரம்ப் டேரிஃபை வச்சு அவர் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம புரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி சைனா கூட இருந்த ரிலேஷன்ஷிப் யூஎஸ் கூட அப்படிங்கிறத வந்து டோட்டலா அழிச்சிட்டு இவரு பதவிக்கு வந்ததுக்கு அப்புறம் இவர் நினைச்ச மாதிரி அந்த ரிலேஷன்ஷிப் வந்து பில்ட் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி வந்து அமெரிக்கால இருக்கிற எல்லா அனலிஸ்டுமே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து இந்தியா ரிலேட்டடா பார்த்தோம் அப்படின்னா, ட்ரம்ப் வந்து இந்தியா கூட இருக்கிற ட்ரேட் டீல் வந்து ஆன் ட்ராக் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணியிருக்காரு. பட் ஆனால் டேரிஃபை குறைப்போம் அப்படிங்கிறத பத்தி எந்த அப்டேட்டுமே பண்ணல. அதே சமயத்துல இந்தியா ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்குறது அப்படிங்கிறதும் அந்த சாங்ஷன் பண்ணப்பட்ட ரெண்டு மேஜர் சப்ளைஸ் இல்லாம இருக்கிற நான் சாங்ஷன் சப்ளைஸ் கிட்ட வாங்கிட்டு தான் இருக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் இருக்கு. ஸோ டேரிஃப் வந்து அந்த 25% அடிஷனல் டேரிஃப் குறையுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். அடுத்து இன்னொரு பெரிய ட்ரேட் டீல் அப்படிங்கிறது யூரோப்பியன் யூனியன் கூட வந்து இந்தியா பேசிட்டு இருந்தாங்க. பட் ஒரு 50% விஷயங்கள்ல தான் வந்து ரெண்டு பேத்துக்கும் வந்து ஒப்புதல் அடைஞ்சிருக்கு. ஸ்டீல் அப்புறம் ஆட்டோ காம்பனன்ட்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து இன்னும் வந்து இஷ்யூஸ் வந்து சார்ட் அவுட் ஆகல அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம நேத்தே நியூஸ்ல பார்த்தோம், அமேசான் வந்து நிறைய குளோபல் லெவலில் வந்து லே ஆஃப் பண்ணிட்டே இருக்காங்க. அமேசான் மட்டும் இல்ல, எல்லா பெரிய பெரிய கம்பெனிஸும் வந்து லே ஆஃப்ஸ் வந்து அடுத்தடுத்து பண்ணிட்டே இருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஏஐ உள்ள வர வர ஒயிட் காலர் ஜாப்ஸ் வந்து அதிகமா டிசப்பியர் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த ஆர்டிக்கல்ல சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த வோடஃபோன் ஐடியா இந்த ஷேர் வந்து நம்ம நிறைய தடவை பேசியிருக்கோம். இதுல வந்து ட்ரேட் பண்றது, இதை வாங்கி சேல் பண்ணி ஒரு ப்ராஃபிட் பார்க்கலாம், இது ஒரு பென்னி ஸ்டாக் அப்படின்னு நினைக்கிறது வந்து தப்பு அப்படிங்கிறதுக்கு இன்னைக்கு நடந்த ஒரு விஷயமும் ஒரு நல்ல உதாரணம். இந்த வோடஃபோன் இந்தியாவுக்கு வந்து கடந்த 2-3 நாளா வந்து பயங்கரமா வந்து அதை ஏத்திட்டு இருந்தாங்க. 6% 10% அந்த மாதிரி ஏத்திட்டு இருந்தாங்க. அதுக்கு காரணம் வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து ஏஜிஆர் ரிலீஃப் திரும்ப வந்து கன்சிடர் பண்ணுங்க அப்படின்னு சென்டருக்கு சொல்லிட்டாங்க அப்படின்னு. பட் இன்னைக்கு அதோட டீடைல்ஸ் வரும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வோடஃபோன் ஐடியாக்கு 58,000 கோடி வந்து இந்த ஏஜிஆர் பே பண்ண வேண்டியது இருக்கு அவங்களுக்கு. ஆனா ரிலீஃப் பத்தி அவங்க டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறது வெறும் 9,400 கோடிக்கு தான். ஸோ இந்த நியூஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் இன்னைக்கு ஷேர் வந்து 6% கிராஷ் ஆயிருக்கு. அடுத்து வருண் பீவரேஜஸ் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆல்கஹால் செக்டர்லயும் வந்து நாங்க வந்து உள்ள போக போறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இந்த அனௌன்ஸ்மெண்ட்னால இந்த ஷேர் வந்து ஒரு 6% கிட்ட அப்பா இருக்கு. இந்த ஷேரை நான் பர்சனலா வந்து கன்சிடர் பண்றது இல்ல. அடுத்து Nifty50ல இந்த BFSI அப்படின்னு சொல்லப்படுற பேங்கிங் அண்ட் பினான்சியல் செக்டரோட ஸ்டாக்ஸ் எல்லாருமே 3 வருஷ ஹைல இருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு செக்டார் ரொட்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. Nifty 50ல ஒரு சில டைம்ல ஒரு சில செக்டர்ஸ் வந்து அதிகமா வந்து அதுல வெயிட்டேஜ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த டைம்ல இந்த BFI செக்டரோட வெயிட்டேஜ் அப்படிங்கிறது Nifty 50ல அதிகமா இருக்கு. அடுத்து பாட் வந்து அவங்களோட IPO வந்து கொஞ்சம் டவுன் சைஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ 1500 கோடிக்கு மட்டும் தான் நாங்கள் வந்து IPO போட போறோம் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து Coalindia வந்து அவங்களோட Q2 results கொடுத்துருக்காங்க. அவங்களோட ப்ராஃபிட் அப்படிங்கிறது 32% வந்து கம்மியா இருக்கு. அதே மாதிரி சேல்ஸும் வந்து 1.34% வந்து கம்மியா இருக்கு. டிவிடெண்ட் வந்து வழக்கம் போல வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கன்சிடர் பண்ற நிறைய பேர் வந்து Coalindiaவை வெறும் டிவிடெண்டுக்காக மட்டும்தான் வந்து கன்சிடர் பண்ணுவாங்க. என்கிட்ட பர்சனலா இந்த ஷேர் வந்து இப்போ வரைக்கும் கிடையாது. அடுத்து US மார்க்கெட்ல Cognizant அவங்களோட ரிசல்ட்ஸ் வந்து கொடுத்திருந்தாங்க. அவங்களோட ரெவன்யூ வந்து 6.5% வந்து ரைஸ் ஆயிருந்தது. அதே சமயத்துல அவங்களோட ஃபுல் இயர் கைடன்ஸை அவங்க இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்கள இந்தியால இருக்கிற அவங்களோட அந்த செக்மெண்ட்டை அவங்க IPO போட போறோம் அப்படிங்கிற மாதிரியும் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்பதான் வந்து ஹூண்டாய் வந்து இருந்தது. ஸோ இந்த மாதிரி LG வந்து இருந்தது. ஸோ இந்த மாதிரி வெளிநாட்டில் இருக்கிற கம்பெனிஸ் வந்து இந்தியாவில் இருக்கிற அவங்க சப்சிடி வந்து IPO வந்து லிஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ அடுத்து Cognizant அதை பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோல வந்து நம்ம பேசியிருப்போம். மாருதி சுசுகி 50% மார்க்கெட் ஷேர் வச்சிருந்தாங்க பேசஞ்சர் வெஹிக்கல்ல. இப்ப அது குறைஞ்சு குறைஞ்சு 33% கிட்ட வந்துருச்சு அப்படின்னு. இப்ப அதோட CEO என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, SUV vehicles எல்லாத்தையும் நான் வந்து நாங்க நிறைய வந்து புஷ் பண்ண போறோம், அதன் மூலமா நாங்க இழந்த அந்த 50% மார்க்கெட் ஷேர் வந்து நாங்க பிடிக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பட் காம்படிஷன் வந்து ரொம்ப ஹெவியா இருக்கு. எல்லா கம்பெனிஸுமே வந்து புது புது லான்ச்சஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால இது பண்ண முடியுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறிதான். அடுத்து Olaelectricல ஒரு எம்ப்ளாயோட சூசைட் வச்சு ஒரு இஷ்யூ போயிட்டு இருந்தது. அதனால அந்த கம்பெனியோட இமேஜ் வந்து கொஞ்சம் அடி வாங்கியிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபவுண்டர் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து Swiggy, இன்னைக்கு Swiggy Q2 results வந்திருக்கு. அவங்களோட ரெவன்யூ 54% இன்க்ரீஸ் ஆயிருந்தாலும் லாஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 1100 கோடி கிட்ட வந்து இந்த கம்பெனி வந்து லாஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கம்பெனி IPO வரும்போது என்ன பிரைஸ்ல இருந்தாங்களோ கிட்டத்தட்ட இப்ப அதே பிரைஸ்ல தான் வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்காங்க. 400 ரூபாய் கிட்ட. PU பார்த்தா நெகட்டிவா இருக்கு, EPS வந்து நெகட்டிவா இருக்கு. ஸோ இந்த மாதிரி கம்பெனிஸ் வந்து நான் அவாய்ட் பண்ணிடுவேன் எப்பவுமே. ஆனா இப்போ இந்த கம்பெனி என்ன அப்டேட் பண்ணிருக்காங்க அப்படின்னா, IPOக்கு அப்புறம் QIP மூலமா வந்து இருக்கிற எக்ஸிஸ்டிங் ஷேர் ஹோல்டர்ஸ் கிட்ட $1.5 பில்லியன் வந்து ரைஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் இருக்கு.
அடுத்து நம்ம நேற்று வீடியோல பார்த்தோம், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஏஜென்ட்ஸ் எல்லாருமே வந்து அந்த ஏஎம்சி கம்பெனிஸ் எல்லாமே அவங்களோட ஃபீஸை வந்து கொஞ்சம் குறைக்கணும் அப்படின்னும் அதை வந்து டிரான்ஸ்பரண்டா மாற்றணும் அப்படின்னு செபி வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ இதனால அந்த கம்பெனிஸோட மார்ஜின்ஸ் வந்து அடிவாங்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து Gold வந்து இந்த 1 இயர்ல நல்லாவே ஏறி இருந்ததுனால இன்வெஸ்டர்ஸ் நிறைய பேர் மல்டி அசட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து Nvidia பத்தி நேத்து வேர்ல்ட் லெவல்ல வந்து ஒரு பெரிய நியூஸ் வந்திருந்தது. உலகத்திலேயே முத முறையா 5 ட்ரில்லியன் கம்பெனியா வந்து Nvidia வந்து மாறி இருக்கு. நேத்து தான் பார்த்தோம், ஆப்பிள் வந்து 4 ட்ரில்லியன் கம்பெனியா வந்து வந்திருந்தது. இப்போ Nvidia வந்து 5 ட்ரில்லியன் கம்பெனி ஆயிடுச்சு. அதே மாதிரி எலி லிலி ஒரு பெரிய ட்ரக் மேக்கர் அமெரிக்கால, அவங்களும் Nvidiaவும் வந்து ஏஐ சூப்பர் கம்ப்யூட்டர் வந்து பண்றதுக்காக ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்தியால இந்த மாசத்துல Sugar prices and onion prices இது ரெண்டுமே வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. போன செப்டம்பரோட அந்த ரீட்டைல் இன்ஃபிளேஷன் டேட்டா பார்த்தோம்னா அது வந்து கம்மியா இருந்தது. இப்போ இந்த சுகர் அண்ட் ஆனியன் பிரைசஸ் வந்து இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா இந்த அக்டோபர்ல ரீட்டைல் இன்ஃபிளேஷன் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்கு. ஸோ அது டேட்டா வரும்போது தான் நம்ம வந்து பார்க்க முடியும். அடுத்து இப்போ இன்னைக்கு ஈவினிங் வந்து 2-3 நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற கம்பெனிஸோட ரிசல்ட்ஸ் வந்திருக்கு. அதை பத்தி ஷார்ட்டா பார்க்கலாம். இந்த கம்பெனிஸோட ரிசல்ட்ஸ் எல்லாமே டீட்டெயிலாக படிச்சுட்டு நான் வந்து தனியாக வந்து வீடியோ போட ட்ரை பண்றேன். ஐடிஸோட ரிசல்ட்ஸ் வந்திருக்கு. அவங்களோட ப்ராஃபிட் வந்து 2% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 5180 கோடி வந்து ப்ராஃபிட் பண்ணிருக்காங்க. பட் ரெவன்யூ வந்து 2% ஃபால் ஆயிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் ஜிஎஸ்டி ரேட் கட்டினால அவங்களோட பொருட்களோட அந்த விலை வந்து குறைஞ்சதுனால ரெவன்யூ வந்து ஃபால் ஆயிருக்கு. அதே சமயத்துல மணப்புரம் ஃபினான்ஸ் வந்து அவங்களோட நெட் ப்ராஃபிட் 61.5% வந்து ஃபால் ஆயிருக்கு. 220 கோடி தான் வந்து இந்த குவார்டர் வந்து அவங்க ப்ராஃபிட் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி ஹூண்டாய் மோட்டர் வந்து அவங்களோட ரெவன்யூ 1% இன்க்ரீஸ் ஆயிருந்தாலும் நெட் ப்ராஃபிட் வந்து 14% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அடுத்து இன்னைக்கு October 30 world saving day. So இந்த 2025க்கு அவங்க தீமா வச்சிருக்கிறது அப்படிங்கிறது Conqueryourtommorrow அப்படிங்கிறது தான். அதாவது இன்னைக்கு நம்ம சேவ் பண்ணோம் அப்படின்னா நம்மளால எதிர்காலத்தை வந்து கை கொள்ள முடியும் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த சேனல்ல நம்ம போடுற வீடியோஸா இருக்கட்டும், இந்த நியூஸ் பத்தி அப்டேட் பண்ற விஷயங்களா இருக்கட்டும், அது எல்லாமே இந்த சேவ் பண்ணும், அதை வந்து இன்வெஸ்ட் பண்ணி காம்பவுண்ட் பண்றதுக்கு ஏதாவது ஒரு வகையில இந்த டேட்டா எல்லாமே உங்களுக்கு உதவும் அப்படிங்கிறது தான். ஸோ இது வரைக்கும் நீங்க பெருசா சேவ் பண்ணல, அதுக்குன்னு ஒரு ஸ்ட்ரக்சரா ஒன்று பண்ணல அப்படின்னா அதை அட்லீஸ்ட் இந்த டே வந்து ஸ்டார்ட் பண்ண ட்ரை பண்ணுங்க. அது ரிலேட்டடா உங்களுக்கு ஏதாவது நியூஸ் தெரிஞ்சுக்கணும் இல்ல டேட்டா தெரிஞ்சுக்கணும், அந்த விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதே கமெண்ட்ஸ்ல போடுங்க. அதை வந்து நான் வந்து வீடியோ போட ட்ரை பண்றேன். இதெல்லாம் தான் இன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.